அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய மாற்றங்களின் தொடக்கம் போல அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில விஷயங்கள் மெதுவாக நிறைவேறத் தொடங்கும். வேலைவாய்ப்பு, தொழில் மற்றும் பணியியல் தொடர்பான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் சில இடங்களில் தாமதம் ஏற்படும் போதிலும் இறுதியில் பலன் உங்களுக்கே சாயும். உங்கள் மனநிலையை சமநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அக்டோபர் மாதத்தின் முதல் பகுதி சற்றே அழுத்தமாக இருந்தாலும் இரண்டாம் பகுதி மிகவும் சாதகமாக இருக்கும். பல வருடங்களாக உங்களை சிரமப்படுத்திய சிக்கல்களுக்கு இப்போது தீர்வு காணலாம். உங்களின் உறுதி மற்றும் முயற்சி உங்களை முன்னேற்றம் அடைய வைக்கும். பணியிடத்தில் உங்களின் கருத்துக்கள் மதிக்கப்படும். மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். சிலர் பதவி உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் உங்களின் பணிப்பழக்கம் சிலருக்கு பொறாமையை உண்டாக்கும். இதனால் எதிர்ப்பு சக்திகள் உருவாகலாம். உங்கள் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். ஆனால் அதற்காக நீங்கள் துணிச்சலான முடிவுகளை எடுக்க வேண்டும். புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணியியல் தொடர்பான வெளிநாட்டு வாய்ப்புகளும் உருவாகலாம். இந்த மாதத்தில் பண விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் உங்களை சேர்ந்தாலும் சோம்பல் உங்களை தடுக்கும். ஆகையால் ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு பயன்படுத்துவது முக்கியம். வீண் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை முன்னிலைப்படுத்துங்கள். எதிர்கால திட்டங்களுக்கு இப்போது சேமிப்பு முக்கியம். குடும்ப சூழ்நிலையில் சில கலக்கங்கள் தோன்றலாம். சில சமயங்களில் குடும்ப உறுப்பினர்களின் கருத்து உங்களுடன் ஒத்துப்போகாமல் இருக்கலாம். இதை சமாளிக்க அமைதியான அணுகுமுறையை கையாள வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களிடம் எதிர்பார்ப்புகள் வைப்பார்கள். அதற்கேற்ப நீங்கள் செயல்பட வேண்டும். திருமணமானவர்களுக்கு துணைவரின் அன்பு மற்றும் ஆதரவு அதிகரிக்கும். சிலருக்கு சிறிய சண்டைகள் வந்தாலும் அதற்கு பிறகு உறவு வலுப்படும். திருமணமாகாதவர்களுக்கு புதிய உறவுகள் உருவாகலாம். சிலருக்கு நிச்சயதார்த்தம் போன்ற நற்பெயர்ச்சிகள் நிகழும். காதல் வாழ்க்கையில் சில சிக்கல்கள் தோன்றலாம். ஒருவருக்கொருவர் இடையே ஏற்பட்ட
குற்றச்சாட்டுகளை தவிர்க்க வேண்டும். புரிதலுடன் நடந்து கொண்டால் உங்கள் உறவு நிலை பெறும். காதல் உறவில் உள்ளவர்கள் அதிகமான நெருக்கத்தை அனுபவிப்பார்கள். உங்கள் உடல் நலனில் சற்று கவனம் தேவை. அதிக வேலைப்பளு காரணமாக சோர்வு ஏற்படலாம். தலைவலி, கண்வலி போன்ற சிறிய பிரச்சனைகள் வரும். ஆகையால் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்க யோகா, தியானம் மற்றும் நல்ல உணவு முறை தேவைப்படும். பயணங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு புதிய முன்னேற்றங்களை தரும். அதே சமயம் குடும்பத்துடன் மேற்கொள்ளும் சுற்றுலா உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சில பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. அவர்களுடன் உரையாடல்கள் உங்கள் மனதில் புதிய உற்சாகத்தை உண்டாக்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். நல்ல மனிதர்களின் நட்பு உங்களுக்கு பல நன்மைகளை தரும். கல்வி தொடர்பில் தனுசு ராசி மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு சாதகமான காலம். கவனமாக உழைத்தால் நீங்கள் விரும்பும் வெற்றியை பெறுவீர்கள். வெளிநாட்டில் படிக்க நினைப்பவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் சிந்தனை முறையில் மாற்றம் வரும். பழைய எண்ணங்களை விட்டுவிட்டு புதிய சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வீர்கள். இந்த மாதத்தில் உங்களின் முடிவு எடுக்கும் திறன் அதிகரிக்கும். சிலருக்கு ஆன்மீகம் மீது அதிக ஈர்ப்பு ஏற்படும். பரிவும் பாசமும் அதிகரிக்கும் காலம். உங்களின் உதவி மனப்பான்மை காரணமாக பலரிடமிருந்து பாராட்டை பெறுவீர்கள். ஆனால் சிலர் அதை தவறாக பயன்படுத்த வாய்ப்பு உண்டு. அதனால் எவரிடமும் அதிகமாக நம்பிக்கை வைக்க வேண்டாம். பங்குச்சந்தை அல்லது முதலீடுகளில் ஈடுபடும் முன் நல்ல ஆராய்ச்சி செய்ய வேண்டும்.
இல்லையெனில் இழப்பு ஏற்படும். பாதுகாப்பான முதலீடு மட்டுமே உங்களை முன்னேற்றும். சொத்து தொடர்பான வழக்குகள் இருந்தால் அதன் தீர்வு உங்களுக்கு சாதகமாக வரும். சிலருக்கு திடீர் நிதி உதவிகள் கிடைக்கும். பழைய கடன்களை திருப்பிச் செலுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் புதிய கடன் எடுக்காமல் இருப்பது நல்லது. வீட்டு சூழலில் அமைதி நிலவும். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு பெருமை தரும். ஆன்மீக பயணங்களில் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். கோவில்கள், புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டு. மனதில் நல்ல அமைதி ஏற்படும். பெண்களுக்கான காலம் மிகவும் நன்மை தரும். வேலைவாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் காணலாம். வீட்டிலும் சமநிலை நிலவும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்வாதார வாய்ப்புகள் உருவாகும். சில சமயங்களில் தாமதம் உங்களை சிரமப்படுத்தும். ஆனால் பொறுமையுடன் காத்திருந்தால் உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். உங்கள் செயல்களில் வெளிப்படைத்தன்மை கொண்டிருக்க வேண்டும். ரகசியமாக செயல்பட்டால் சந்தேகம் தோன்றும். அதனால் நீங்கள் அடைய வேண்டிய நன்மை தாமதமாகும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஆதரவாக மாறும். அதனால் எல்லா உறவுகளிலும் நேர்மையாக இருந்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவி கிடைக்கும். இது உங்களுக்கு புதிய பாதைகளை திறக்கும். பழைய நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோரிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சுய நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களின் திறமை மற்றும் திறன்களை வெளிப்படுத்தும் காலமாகும். நீங்கள் நினைத்ததை நிறைவேற்ற முயற்சித்தால் வெற்றி உறுதி. சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். அதனை சமாளிக்க இயற்கை சுற்றுலா, இசை, புத்தக வாசிப்பு போன்றவற்றில் ஈடுபடுங்கள். விரோதிகள் உங்களின் வளர்ச்சியை தடுக்க முயற்சித்தாலும் அவர்களின் முயற்சி வீண் போகும். உங்கள் தைரியம் மற்றும் நேர்மை உங்களை வெற்றியாளராக மாற்றும். அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கலந்த பலன்களை கொண்டிருந்தாலும் இறுதியில் நல்ல பலன்களே அதிகம் இருக்கும். தன்னம்பிக்கையுடன், பொறுமையுடன், கடவுள் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உங்களுக்கு நிச்சயம் முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதம் உங்களின் வாழ்க்கையில் புதிய துவக்கங்கள் ஏற்படும். உங்களின் ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் எதிர்காலத்தை ஒளிமயமாக்கும். உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். கடவுள் அருளால் அக்டோபர் மாதம் உங்களுக்கு பெரும் நன்மைகளை வழங்கும்.